Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருக்குறள் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு சிலபஸ் நியூ சிலபஸில் எடுத்துட்டிங்கன்னா 7வது யூனிட்டில் வந்து நமக்கு திருக்குறள் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ 7வது யூனிட்டில் திருக்குறள் வருது. 7வது யூனிட்டில் மொத்தம் வந்து நம்மளுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதில் திருக்குறள்லேருந்து 20 அதிகாரங்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி சிலபஸில் பார்த்தீங்கன்னா 25 அதிகாரங்கள் வந்து இருந்தது. இப்போ 5 அதிகாரத்தை வந்து நீக்கிட்டு 20 அதிகாரம் வந்து இப்போ இருக்க நியூ சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 20 அதிகாரம் மட்டும் படித்தா போதும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 10 குறள் இருக்குது. அப்போ 20 அதிகாரம் அப்படின்னா 20 நாளே திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிவிஷனும் கொடுத்துடலாம். திருக்குறள் நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணும்னா திருக்குறள் படிங்க, அதுக்கான விளக்கம் வந்து சேர்த்து படிச்சிருங்க. அதே மாதிரி அந்த திருக்குறளுக்கு கீழே நம்மளுக்கு புக்கில் வந்து இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கண குறிப்பும் சேர்த்து வந்து படிச்சிடணும். அதே மாதிரி அந்த குறளுக்கான அணி ஏதாவது வந்திருக்கு, நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த அணியும் வந்து சேர்த்து படிச்சிடணும். அப்போ திருக்குறள் படிக்கிறீங்க, அதுக்கான பொருள் படிக்கிறீங்க, இலக்கண குறிப்பு படிக்கிறீங்க, அணி படிக்கிறீங்க. அப்போ சொல்லும் பொருளும் அந்த குறளுக்கான சொல் வந்து கீழே கொடுத்து அதுக்கான பொருள் மீனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா அப்போ திருக்குறள் எடுத்திங்கன்னா ஒரு கல்ல 4 மாங்காய் அப்படின்றதுக்கு அர்த்தம். குறள் படிச்சிடுறீங்க, பொருள் சொல்லும் பொருளும் படிச்சிடுறீங்க, இலக்கண குறிப்பு படிச்சிடுறீங்க, அணி படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் திருக்குறள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வர முடியும். குறள் மட்டும் மனப்பாடம் பண்ணாதீங்க, இதெல்லாம் சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்ம வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? குறள், பொருள், அறிஞர் பொருள், அது கீழே அணி வந்தால் அணி, அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் தான் கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரே கல்ல 4 மாங்காய் அந்த மீனிங்கில் வந்து திருக்குறள் வந்து த்ரோ பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நீங்கள் கொடுக்குற லைக்கு சப்ஸ்கிரைபை வச்சு தான் உங்களுக்கு இந்த டைப் வீடியோஸ் வந்து பிடிக்குது, இதே மாதிரி வந்து அடுத்தடுத்து ரெடி பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் லைக் பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் மொத்தம் 20 அதிகாரங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ 20 அதிகாரங்களுமே இதில் கொடுத்துருக்கு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒழுக்கமுடைமை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குறள் பார்க்கலாம். நான் ரீட் பண்ணுறேன், அதே 2 டைம்ஸ் வந்து நீங்கள் கேளுங்களேன், கரெக்டாக உங்களுக்கே அந்த ஃபார்மேட் வந்துடும், படிக்கிற மாதிரியே உங்களுக்கே வந்து தோணிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
பொருள் வந்து ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ நம்ம ஸ்கூலுக்கு போனனாலே ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வேணும் டீச்சர்ஸ் சொல்லுவாங்கன்னா ஒழுக்கம் தான் வேணும். அந்தளவு ஒழுக்கம் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத அந்த குறளில் வந்து சொல்லியிருக்காங்க. உயிரைக்காட்டிலையும் ஒழுக்கம் தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு. விழுப்பம் எங்கே வருது? ரெண்டாவது வருது பாருங்க. விழுப்பம் அப்படின்னாலே வந்து சிறப்பு. ஓம்பப்படும் அப்படின்றது வந்து லாஸ்ட் சீராக வருது. ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். ஓகேங்களா? இந்த குறளுக்குரிய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்றத பாருங்க. ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர். ஒழுக்கம்னா தொழிற்பெயர். படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ரெண்டாவது குறள், ஃபஸ்ட்டு குறள் முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது குறள் பார்க்கலாம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. குறளுக்கான பொருள், எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஒழுக்கத்தை நம்ம காத்தல் வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த திருக்குறளில் வந்திருக்கு. ஸோ இதற்கான சொற்பொருள் என்னன்னு பார்க்கலாம். புரிந்து, புரிந்து அப்படின்றது என்ன அப்படின்னு அர்த்தம்னா விரும்பி என்ன அர்த்தம். அதே மாதிரி தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். தேரினும் அஞ்சாவது சீராக வருது. தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு, காக்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. கா ய எர் அந்த சவுண்டில் முடிஞ்சிச்சுனாலே வியங்கோல் வினைமுற்று. பரிந்து, தெரிந்து இந்த மாதிரி ஊ சவுண்டில் லாஸ்டில் முடிஞ்சது அப்படின்னா அது வினையெச்சங்கள். பிரித்தெழுதுக. பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து ப்ளஸ் ஓம்பி. தெரிந்தோம்பி அப்படின்னா தெரிந்து ப்ளஸ் ஓம்பி. ரெண்டாவது குறளும் முடிஞ்சு. மூணாவது குறள் பார்க்கலாம். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். குறளுக்கான பொருள், ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழி குடியினர். என்னதான் பணம் காசு இருந்தாலும் அவங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவங்க உயர்வானவர் கிடையாது.
அதே மாதிரி உயர்வு, அதாவது வறுமையில் இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒழுக்கம் இருந்ததுன்னா அவங்க தான் உயர்வானவர். ஸோ அந்த அர்த்தத்தில் இந்த குறள் வந்திருக்கு. இதற்கான சொற்பொருள் வந்து பார்க்கலாம். குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம், இழிந்த பிறப்பு பெயரெச்சத்தில் வரும். நாலாவது குறள், மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்ற கெடும். குறளுக்கான பொருள், ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவன் வந்து படித்ததை மறந்தாலும் திருப்பி வந்து படிச்சுக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்க ஒழுக்கத்தை வந்து விட்டுட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கான அந்த சீர்மையே கெடும், சிறப்பே அழிந்து போகும், கெடும் அப்படின்ற அர்த்தத்தில் இந்த திருக்குறள் வந்து வந்திருக்கு. இந்த குறளில் இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். கெடும் அப்படின்னா செய்யும், உம் சவுண்டில் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படின்னா அல் ஈற்று தொழிற்பெயர், கொழல்னா அல் ஈற்று தொழிற்பெயர். அஞ்சாவது குறள், அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. குறளுக்கான பொருள், பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. எளிமையான வரிதான், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பொறாமை இருந்தால் அவங்ககிட்ட காசு பணம் தங்காது, அதே மாதிரி ஒழுக்கம் இல்லைனாலும் அவங்ககிட்ட உயர்வு இருக்காது. அந்த அர்த்தத்தில் தான் இந்த குறள் வந்திருக்கு. இதை சொற்பொருள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, பொறாமைனாலே அழுக்கான எண்ணம், அழுக்காறுனா பொறாமை. ஆக்கம் அப்படின்னா செல்வம், ஆக்கம்னா செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் அப்படின்னா வினையாளனையும் பெயர். அணி அப்படின்னா இந்த திருக்குறளில் வந்து நம்மளுக்கு என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உவமை அணி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பொறாமையையும் நம்மளுக்கு ஒழுக்கம் இல்லாதவரையும் உவமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த திருக்குறளில் வந்தது வந்து உவமை அணி. ஓகேங்களா?
ஒரு குறளில் அணி வந்திருக்கு. புக்கில் இருக்க பேட்டர்னை அப்படியே தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு அதை படித்தாலே ஓரளவு ஓகே, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். ஆறாவது திருக்குறள் என்னென்னா, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதாம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. குறளுக்கான பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஒழுக்கம் தவறுனால தான் நம்மளுக்கு இந்த கெட்டது நடந்தது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அதுக்கப்புறம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்க ஒழுக்கத்தை வந்து விட மாட்டாங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த திருக்குறள் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? சொற்பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். ஒல்கார் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டாவது சீரில் இருக்கு பாருங்க. ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார். உறவோர் அப்படின்னா மன வலிமையுடையோர். உறவோர்னா மன வலிமையுடையோர். இந்த ரா உறவோர் அப்படின்னா உறவினர்கள் வரும். இந்த சின்னரா வந்திருக்கு. ஸோ அதனால் மன வலிமையுடையோரை தான் உறவோர் அப்படின்னு சொல்லுவோம். ஏதம் அப்படின்னா குற்றம். ஏதம்னா குற்றம். இலக்கண குறிப்பு, உறவோர்னா வினையால் அணையும் பெயர். இலக்கண குறிப்பு தனியாக நம்ம ஒரு வீடியோ வந்து போடலாம். அதை வந்து நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ குறள் படிக்கும்போது அது கீழே இருக்க இலக்கண குறிப்பு சேர்த்து நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இலக்கணத்துக்கு நம்ம தனியாக இலக்கண குறிப்பு போடலாம். ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள், ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவோர் அடையக்கூடாத பழியை வந்து அடைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருத்தர்கிட்ட ஒழுக்கம் இருந்ததுன்னா அவங்க மேன்மையான இடத்துல தான் இருப்பாங்க. ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாத பழிகள் வந்து வந்து சேரும், துன்பங்கள் வந்து சேரும், அந்த அர்த்தம் தான். பொருள், சொற்பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எய்துவர்னா அடைவர். இலக்கண குறிப்பு, எய்தா பழி அப்படின்னு வந்திருக்கு. இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தா பழி எதிர்மறையில் எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறளுக்கான பொருள், நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். ஓகே, ஈஸியாக புரியுது. நான் ஒருத்தவங்க வந்து ஒழுக்கமாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நல்ல எண்ணங்கள் தான் வந்து விதையாக இருக்கும். ஒழுக்கம் இல்லைன்னா அவங்களுக்கு துன்பம் தான் அவங்களுடைய விளைவாக வந்து இருக்கும். சொற்பொருள், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு, நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னா பண்பு தொகை. ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பொருள், நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒருத்தவங்க நல்ல ஒழுக்கத்தோடு இருக்காங்கன்னா அவங்க பேசுறது கூட ஒழுக்கமாக தான் இருக்கும், தீமை தரும் சொற்களை வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பொருள் வந்து சொற்பொருளில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒல்லாவே, ஒல்லாவே அதனுடைய அர்த்தம் வந்து இயலாது. இலக்கண குறிப்பு, சொலல்னா தொழிற்பெயர். 10வது குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள், உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்று இருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னதான் வந்து உயர்ந்தோரிடத்தில் அவங்க வந்து சேர்ந்து இருந்தாலும் அவங்க என்னதான் அவங்க வந்து உயர்வாக படிச்சிருந்தாலும் உயர்ந்தாரோடு அவங்க இருந்தாலும் பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களோட மிங்கிள் ஆகாமல் இருந்தாங்கன்னா அவங்க படிக்காததுக்கு அர்த்தம் தான். ஸோ அறிவில்லாதவர்கள் அந்த அர்த்தத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகம் அப்படின்னா உயர்ந்தோர். இந்த குறளில் ஒட்ட ஓட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல்னா வந்து நடத்தல் வாழ்தல். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறளில் ஃபஸ்ட்டு அதிகாரம், நம்மளுக்கு சிலபஸில் இருக்க ஃபஸ்ட்டு அதிகாரம் ஒழுக்கமுடைமை, அதில் இருக்க 10 குறள் தான் பார்த்தோம். இதே மாதிரி டெய்லி நீங்கள் 10 10 குறள் அதனுடைய விளக்கம், சொற்பொருள், இலக்கண குறிப்பு அணி பார்த்தீங்கனாலே 20 நாளில் வந்து நீங்கள் இலக்கணம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நம்மளுக்கு 15 கொஷின்ஸ் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க. ஸோ இலக்கணம் ஃபுல்லாக திருக்குறள் ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அடுத்து இருக்க அந்த அறிஞர்கள் கவிஞர்கள் வந்து ஓரளவுக்கு படித்தாலே ஓகே தான். இதுலேருந்தே மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்துடும். ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு பேலன்ஸ் ஆயிரும் கொஸ்டின். ஆனால் திருக்குறள் வந்து யாரும் விட்டுறாதீங்க. திருக்குறள் வந்து படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யாரும் விட்டுறாதீங்க. மொத்தமாக சேர்த்து படிச்சிங்கன்னா கஷ்டம்தான். இந்த மாதிரி டெய்லி 10 10 குறள் வந்து படிக்கிறனால கஷ்டமாக வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத ஸ்டார்டிங்லேயே சொல்லாம மட்டுமாங்க. திருக்குறள் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு 2 அடி வந்து இருக்குது. ஸோ இந்த 2 அடியில் மொத்தம் 7 சீர் இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு சீர் வந்து விடுபட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் டேஸ் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஆப்ஷனில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க 4 ஆப்ஷன். ஒழுக்கம் வருமா, விரும்புதல் வருமா, கல்லாதவர் வருமா, கலர் வருமா, இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ திருக்குறள் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணாதான் அந்த இடத்துல ஒழுக்கம் தான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் கேட்பாங்க. பொருள், சொற்பொருள் கேட்கலாம், இலக்கண குறிப்பு கேட்கலாம், எப்படி வேணாலும் கொஷின் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? குறள் வந்து மனப்பாடம் பண்ணிங்க. டெய்லி 10 குறள் வந்து படிச்சிருங்க போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். அதேமாதிரி சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸும் நம்ம ரெகுலராக வந்து கொடுத்துட்ருக்கோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டாபிக் வீடியோஸும் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ண thank you.